மந்திரம், இந்த வார்த்தையை கேட்ட உடனே உங்க மனசுல என்ன வருது? ஒருவேளை திரும்ப திரும்ப சொல்ற சில வார்த்தைகள் இல்லையா? ஆனா இன்னைக்கு நாம பார்க்க போறது அதையும் தாண்டி ஒரு ஆழமான விஷயத்த, உங்க ஒவ்வொரு எண்ணத்துக்குள்ளேயும் ஒளிஞ்சிருக்கிற ஒரு பெரிய சக்தியை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். சரி, இந்த ஆழமான பார்வை நமக்கு எங்கிருந்து கிடைக்குது? இது ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதின தினசரி தியானம் அப்படிங்கிற நூலை அடிப்படையா வச்சுதான் நம்ம பேசிட்டு இருக்கோம். ரொம்ப அருமையான ஒரு புத்தகம் இது. நம்மள பல பேரு மந்திரம்னா என்ன நினைப்போம்? ஒரு புனிதமான ஒலியோ இல்ல வார்த்தைகளையோ திரும்ப திரும்ப சொல்றதுன்னு நினைப்போம், கரெக்டா? ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, அதோட உண்மையான சக்தி அந்த வார்த்தைகள்ல இல்லனா? அப்போ மந்திரத்தோட உண்மையான அர்த்தம் என்ன? அது வெறும் சத்தம் கிடையாது, அதுக்கும் மேல. உண்மையா சொல்லணும்னா மந்திரங்கிறது நம்ம கூடவே ஒவ்வொரு நொடியும் இருக்கிற ஒரு விஷயம். அது வேற எதுவும் இல்ல, நம்மளோட எண்ணம் தான். இங்கதான் விஷயமே இருக்கு பாருங்க. உறுதிப்படுத்தும் எண்ணம் ஒவ்வொன்றும் மந்திரமாகிறது. எவ்வளோ ஆழமான வரி இது! அப்படின்னா என்ன? உங்களுக்கு தெம்ப கொடுக்கற, உங்களை பலப்படுத்துற ஒவ்வொரு பாசிட்டிவ் எண்ணமும் ஒரு மந்திரத்துக்கு சமம். அது நம்பிக்கையா இருக்கலாம், தைரியமா இருக்கலாம், இல்ல அன்பா கூட இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம். சோ சிம்பிளா சொல்லணும்னா மந்திரங்கிறது ஒரு செயல்பாடு. உங்க மனசை பலப்படுத்துற எந்த ஒரு எண்ணமும் மந்திரம் தான். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். உங்க மனசை ஒரு தோட்டம் மாதிரி நினைச்சுக்கோங்க. அப்போ இந்த மந்திரங்கள் எல்லாம் நீங்க அந்த தோட்டத்துல நடுற சக்தி வாய்ந்த விதைகள் மாதிரி. சரி, ஒரு சாதாரண எண்ணத்துக்கு எப்படி இவ்வளவு பவர் வர முடியும்? அது எப்படி நம்ம மனசை ஒன்னு ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்குது, இல்லனா ரொம்ப வீக் ஆக்குது? வாங்க, அது எப்படி வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். எப்படி நம்ம உடம்புக்கு சாப்பாடு முக்கியமோ அதே மாதிரி தான் நம்ம மனசுக்கு எண்ணங்கள். நல்ல பாசிட்டிவான எண்ணங்கள் மனசுக்கு ஒரு சத்தான உணவு மாதிரி, அதை பலப்படுத்தும். ஆனா தப்பான நெகட்டிவ் எண்ணங்கள் அது ஒரு விஷம் மாதிரி, நம்ம மனச கொஞ்சம் கொஞ்சமா பலவீனப்படுத்திரும். இது ஒரு டூ வே ஸ்ட்ரீட் மாதிரி தான். இப்ப பாருங்க, இங்க ரெண்டு பாதை இருக்கு. ஒரு பக்கம் நம்மள பலப்படுத்துற எண்ணங்கள், அதாவது மந்திரங்கள், இது நம்மளை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கும். இன்னொரு பக்கம் நம்மள பலவீனப்படுத்துற எண்ணங்கள், இது சந்தேகத்தையும் குழப்பத்தையும் உண்டாக்கும். ஒவ்வொரு நிமிஷமும் நாம எந்த பாதையில போகணும்னு முடிவு பண்றது நம்ம கையில தான் இருக்கு. ஓகே, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு, தத்துவமா புரியுது. ஆனா இத நம்மளோட அன்றாட வாழ்க்கையில ஒரு பிராக்டிக்கல் டூலா எப்படி மாத்துறது? அதுக்கான வழி ரொம்ப ரொம்ப சிம்பிள். முதல்ல ஒன்னு புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு சக்தி கொடுக்கக்கூடிய மந்திரங்கள், அதாவது எண்ணங்கள் கோடி கணக்குல இருக்கு. அதுக்கு ஒரு எல்லையே கிடையாது. உலகத்துல இருக்கிற எல்லா நல்ல விஷயங்களும் தத்துவங்களும் நம்பிக்கைகளும் உங்களுக்கு ஒரு மந்திரமா மாற வாய்ப்பு இருக்கு. ஆனா அசல் ரகசியமே இங்க தான் இருக்கு. நூறு இடத்துல அரைக்குறையா கிணறு தோன்றதை விட ஒரே ஒரு இடத்துல ஆழமா தோண்டினாதான் தண்ணி கிடைக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் ஆயிரக்கணக்கான மந்திரங்களை தேடி ஓடாம ஒரே ஒரு சக்தி வாய்ந்த எண்ணத்தை தேர்ந்தெடுத்து அதை கெட்டியா புடிச்சுக்கணும். அதுதான் முக்கியம்.
அப்போ இதுக்கான வழிமுறை இதுதான். ஸ்டெப் ஒன், உங்களை பலப்படுத்துற எண்ணங்கள் கணக்குல அடங்காத அளவுக்கு இருக்குன்னே முதல்ல ஏத்துக்கோங்க. ஸ்டெப் டூ, அதுலேருந்து உங்களுக்கு ரொம்ப கனெக்ட் ஆகுற ஒரே ஒரு எண்ணத்தை மட்டும் தேர்ந்தெடுங்க. அத அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையோட உறுதியோட புடிச்சுக்கோங்க. சரி, இந்த மந்திரம்ங்கிறது மனச பலப்படுத்துற ஒரு கருவி மட்டும்தானா, இல்ல அதுக்கு மேல ஏதாவது இருக்கா? கண்டிப்பா இருக்கு. இப்போ நாம மந்திரத்துக்கும் அந்த பரம்பொருளுக்கும், அதாவது இறைவனுக்கும் இருக்கிற ஒரு அற்புதமான தொடர்பை பத்தி தான் பார்க்க போறோம். இதுதான் நாம பேசிட்டு இருந்த விஷயத்தோட உச்சக்கட்டம். மந்திரமே ஈசன் வடிவம். யோசிச்சு பாருங்க, நீங்க தேர்ந்தெடுக்கிற அந்த சக்தி வாய்ந்த எண்ணம் இறைவன் கிட்ட போறதுக்கான ஒரு வழி மட்டும் இல்ல, அதுவே இறைவனோட ஒரு வடிவம். உங்க எண்ணத்துக்கும் அந்த பிரபஞ்ச சக்திக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாம போகுது. உண்மையிலே இது ஒன்னும் புது கருத்து கிடையாது. பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஔவையார் சொல்லியிருக்காங்க பாருங்க. மந்திரங்கள் எல்லாம் மயங்காமல் உள்ளிணைந்து முந்துயரனை அர்ச்சிக்கும் ஆறு. அதாவது எந்த குழப்பமும் இல்லாம ஒரே எண்ணத்துல மனசை ஒருமுகப்படுத்துறது தான் இறைவனை வழிபடுறதுக்கான உண்மையான வழி. அதனால நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க தேர்ந்தெடுத்து உறுதியா பிடிச்சுக்கிற அந்த எண்ணம் ஒரு சாதாரண டூல் கிடையாது. அது உங்களையும் உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த மிகப்பெரிய சக்தியையும் இணைக்கிற ஒரு நேரடி தொடர்பு, ஒரு புனிதமான பாலம். இப்போ கடைசியா ஒரு கேள்வி. ஆனா இது உங்களுக்கான கேள்வி. இந்த விஷயத்தை வெறும் அறிவா மட்டும் வச்சுக்காதீங்க, இது ஒரு அனுபவமா மாத்துங்க. இந்த நிமிஷம் உங்க மனச பலப்படுத்த, உங்களுக்கு ஒரு புது சக்தி கொடுக்க நீங்க தேர்ந்தெடுக்க போற அந்த ஒரு மந்திரம், அந்த ஒரு எண்ணம் என்ன?